இரட்சகனை சோஸ்திரம் செய்வேனே, இரட்சகனை சோஸ்திரம் செய்வேனே.
ஜெபம். மகா பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் செய்த எல்லா அதிசயங்களையும் நினைத்து உமக்கு நன்றி சொல்கிற சுவாமி. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்கள் செய்தார். இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். இந்த வார்த்தைப்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம் பண்ணி எங்கள் எல்லாரையும் மகிழ செய்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த நல்ல வேலைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, சகோதரர்களாக, உடன் பிறந்தவர்களாக, உற்றார் உறவினர்களாக எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியிலே ஆண்டவரை நோக்கி பார்க்கிற சுவாமி, நீர் வந்து பிள்ளைகள் ரெண்டு பேரையும் ஆசீர்வதிங்க. இந்த இடத்துல சுவாமி ஆண்டவரே நல்ல கற்பத்து கனியை நீ தந்தக்கா ஸ்தோத்திரம். இந்த குழந்தை ஆண்டவரை பெற்றெடுப்பதற்காக தாய் வீட்டுக்கு அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறோம். தகப்பனே, நீர் பெரிய காரியங்கள் செய்ய ஜெபிக்கிறப்பா. இந்த வேளையிலே இரண்டு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஏற்ற வேளையிலே நாங்கள் சந்தோஷமாய் வீட்டுக்கு கூட்டி சென்று ஏற்ற வேளை சுக பிரசவத்தை தந்து ஏற்ற வேளையில் உம் சன்னிதானத்தை வந்து தாயும் சேயும் ஆண்டவரே குடும்பம் வந்து உன் நன்றி செலுத்தத்தக்கதாக பெரிய காரியம் செய்யப்படுவதற்காக கோடாகோடி ஸ்தோத்திரம் செலுத்துறப்பா. இயேசுவே உமக்கு நன்றியோ துதிக்கிறோப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தலைமுறை தலைமுறையாய் அடைக்கலமாய் இருந்ததற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீரே எங்கள் அடைக்கலமாய் பாதுகாப்பவராய் இருந்து ஆண்டவரே இந்த காரியத்தை ஆண்டவரே வெற்றிகரமாக செய்து இந்த நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடியாக ஜெபிக்கிற சுவாமி. வந்திருக்கிற ஆண்டவரே இந்த இடத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீ ஆசீர்வதியும். எல்லாரும் இணைந்து மகிழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இந்த இடத்துல செய்கிற எல்லா காரியத்தையும் நீ கூட இருந்து பெரிய காரியங்கள் செய்து மகிழச் செய்வீராக. நீர் மகிமைப்படுவீராக. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படுகிறோம். எல்லா மகிமையும் எல்லா துதியும் எல்லா ஸ்தோத்திரமும் எல்லா கனமும் எல்லா வல்லமையும் உமக்கு ஒருவருக்கே உரித்தாகட்டும். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீர் வந்து இந்த காரியத்தை நடத்தி தாரும். இயேசு ரட்சிப்பு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே நாமத்தை
கர்த்தரை சோஸ்திரி, ஆத்மாவே கர்த்தரை சோஸ்திரி, ஜீவன சகலமும் மறவாதே.
அவர் சகல ஆமென்.
ஆமென்.
சேர்த்து போடுங்க ரெண்டு மாலையும்.
ரெண்டையும் சேர்த்து போடுப்பா.
சேர்த்து போடுங்க ரெண்டு மாலையும்.
இன்னொன்னு இருந்துச்சுல,
பழ மாலையும் சேர்த்து போடுங்க.
இன்னொரு மாலை இருக்கு, ஆ, அதையும் சேர்த்து போடு.
உள்ள போங்க, எப்படி இருக்கும்?
இன்னொன்னு ரெண்டா சேர்த்து.
அதையும் ரெண்டையும் சேர்த்து அப்படியே போடுங்க.
போடுங்க.
போட ஆரம்பிங்க.
போடுங்க.
பிள்ளைய கையில
போற மாதிரி இருந்து பாருமா.
பிள்ளைய கையில
வச்சுருக்காங்களா? அவனே வந்து பாப்பா கையில் வச்சிருமா. ஆ.
அண்ணி முதல்ல சந்தானம் போட்டிருக்கதே கழுத்துதான் கடக்கட்டு.
போடணும், நிறைய போடணும்.
பெரிய அத்தையில
உள்ள கையில ரெண்டு வளையல் வந்து கிடக்கு.
சைடு கட் பண்ணி கட் பண்ணி எடுங்க, கரெக்டாக இருக்கும்.
இது அப்படியே எங்கள் அப்பாவுக்கு அனுப்பிவிட்ருவோம். கட் பண்ணுறேன். இது வீடியோ எடுக்கேன். யாருனாலும் பொங்க பானை பிடிச்சி வைக்கல. மறக்க முடியல.
நீ இருந்துக்க கொஞ்ச நேரம்.
கலக்கல்லைங்க இனிப்பு கொடுக்கணும்ல. இனிப்பு பாபா எந்திரி. கல்கண்டு இருந்தாலும் லேசா தட்டி வை. ஒரு கிண்ணில கல்கண்டு மட்டும் தட்டி வை.
இல்லை இருக்கு.
ஆமா, இது வச்சிருக்கேன். அதைத்தான் தட்டி வைக்கணும். அவங்க இனிப்பு கொடுக்கணும்.
இது அதெல்லாம் பிரச்சனை, கொஞ்சமாக கொடுத்துருவோம். அதுக்கு நம்ம பிச்சு பிச்சு கொடுக்க முடியாதுல்ல.
ம் ஏற்கனவே நிறைய இருக்கு, நிறைய வாங்கியிருந்தோமே.
அதெல்லாம் பிரச்சனை இருக்குல்ல. என்ன இருக்கு என்ன இருக்கு? ஆமாம் ஆமாம்.
மைனி, இதை எடுத்துட்டு அதை வைங்க.
அவங்க அவங்க அவங்களுக்கு கையை பிடிச்சி வச்சிருக்கேன் நான்.
ஏ அந்த பிள்ளை, ஏ அந்த பிள்ளை உள்ள குளிக்கிறாங்க.
எங்க இருந்தீங்க? அங்கே டேஞ்சர் அங்கே ஒரு இது இருக்கு.
எது சைஸ் கம்மி?
இப்படி கலர்னாலும் ஒன்றும் பார்க்காத, ரெண்டு வளையல் கொடு ஒருத்தருக்கு.
அன்பா
அவளுக்கு போடுறதுக்கு
ஏன் ஆல்ரெடி வயல போட்டுருக்குது.
அது ஒன்றும் இல்லை.
சிங்கவனு அக்கா பேர் மாமல ரெண்டு அன்பாவுக்கும் அக்பர் ரெண்டு பல்ல எடு.
சின்ன வளையல். ஓ சரி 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 சரி. ஆ ஆ சரி. சின்ன சின்ன வளையலா?
சரி ஸ்வீட்டு.
அவ தங்கச்சிக்கு அவளுக்கு வேண்டாம். அவ தங்கச்சிக்கு
அஞ்சலி
நீ பாக்கெட் கொடுத்தது வளைச்சி வச்சு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்ல. வளைச்சி வச்சு ரெண்டு ரெண்டு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்.
அஞ்சலி
ஆ சின்ன பிள்ளைகளுக்கு பாக்கெட்டை கொடுத்தது ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்கணும் எல்லா பிள்ளைகளுக்கும்.
ஏ அஞ்சலி பையங்க.
சரி சரி சரி.
எத்தனை போடணும் கையில? கையில மொத்தம் எத்தனை போடணும்?
அந்த சைடு எல்லாரும் போட்டதுக்கப்புறம் எண்ணி பார்ப்போம்.
வளையல் வளையல்
என்ன அப்புறம் ஒருத்தர்
ஒரு அஞ்சாறு அஞ்சாறு வச்சுக்கிட்டு ஒத்த போட்டு போட்டு அப்படியே வைப்பாவாம்மா.
ரைட் ஹேண்ட்.
ஆ எல்லாரும் போட்டதுக்கப்புறம் எண்ணி
நீ எந்தி வா.
இந்த
பார்ப்போம். எதில் குறைஞ்சதோ அப்புறம் இன்னொரு போடணும்.
அன்பாங்க அன்பாங்க அக்பர் ரெண்டு படம் எடுத்து ஓடி வா.
ஒன்று ஒன்றா.
இது வர போறவங்களுக்கு வளையல் போட்டு போறவங்களுக்கு.
ஆ ஆ.
சாரி, அவள நீ வேணா கையில வச்சுக்கேன்டா, அவ கஷ்டப்படுறா.
கையில வச்சுக்கிட்டே.
பொதுவா வச்சுக்கோங்க, பொதுவா வச்சுக்கோங்க.
போங்க.
டாட்டா.
உன்னை பார்த்தா நல்லா இருந்துச்சா?
ஏனி ஏனி நீங்க தான் போய் உட்காருனா பக்கத்துல சென்டர்ல உட்காரும்.
பைசா கையில வாங்கிக்கோ.
நாளை
நான் வாரேனே ஆரம் போடுவானே.
வாங்கி வாங்கு.
ஆரம் இல்லையா?
இரு அம்மா அதுல வரேன், நீ அங்க போய் உட்காரு. அப்பதான் உனக்கு சாக்லேட் தருவாங்க. உட்காரு போ.
பாரு நொல்ல பாரு நொல்லு நொல்லு
அத்தை கிட்ட போய் உட்காரு, அத்தை கிட்ட உட்காரு, அப்பதான் சாக்லேட் தருவாங்க. போ
பெரியப்பாக்கு நொல்லுன்னா ஆசை அந்த காலத்துல
போ பாப்பா, போய் உட்காரு, மாமா கிட்ட உட்காரு போ.
தர முடியுதா?
இல்ல பிள்ளைங்க விளையாட்டு காட்டி பக்கத்துல உட்கார வைடா போ. ஏன் என்னடா போகணும்னு சொல்றீங்க? அவ்வளவு தானடா போடணும். கடைசியில முடிச்சுட்டு போகணும் தான் எடுப்பாங்க.
ஏ
கடைசியில தானடா
இந்த பிள்ளை இருக்கு கையில, இது இடம் இருக்கு.
சிலுவை மட்டும் போட சொல்லு. இனி சந்தனம் வைக்கணும்.
சாக்லேட்
முதல் ஃபர்ஸ்ட்ல வச்சது போதும்.
அஞ்சலி
ஆசீர்வாதம் மறுபடி இன்னைக்கு உனக்கு ரெண்டாவது ஆனிவர்சரியில.
ஓய் ஓய் அவ ஆ கரெக்டாக சந்தனம் வைக்க நீ சிலுவை மட்டும் போடு.
ஓ சாரி, ஃபைவ் இயர்ஸ் ஆகுதா?
வளையல் போட்டு சிலுவை போடுனே.
இவளுக்கு இது யாருப்பா?
அது கடைசியில எல்லாரும் எடுத்துக்குவாங்க, நீங்க இப்பவே எடுத்து கொடுங்க.
என்ன நான் என் பையன்
எங்களை உருட்டலைதா?
கடைசியில தானே அண்ணியார் எல்லாரும் எடுப்பாங்க.
ஆசீர்வாதம் வாங்குற எல்லாத்தையும் பைசா வாங்குன்னு சொல்லுவான் புருஷன். கரெக்டா?
கலெக்ஷன்.
ஏய் உனக்கும் வைக்க போறேன்.
அவனுக்கு பூசி விட்டுல. எங்க எங்க வீட்டுக்காருக்கு பூசுனீங்கல்ல? எங்க வீட்டுக்காருக்கு எங்க வீட்டுக்காருக்கு ஃபேஷியல் பண்ணி விட்டீங்கல்ல?
நான் என்னடா பண்ணுவேன்? ஆமா வேற என்னடா
ஒன்னொன்னு போடணும் தானே?
உங்களுக்கு இருக்கிற ஆகி விட்டாங்க.
போதும்ல?
உங்கள்ட்ட அடியா எங்க வர?
எங்களுக்கு நதியை சித்தி ராவி விட்டுட்டு போயாச்சு. அவியலுக்கு இன்னொரு அத்தை ராவி விட்டுட்டு போனாங்க. எங்க வீட்டுக்காருக்கு நீங்க எல்லாம் நல்லா ராவி விட்டீங்கல்ல?
என் பாட்டி என்ன இருக்கா? டைம் என்ன இருக்கா?
பையன் கிட்ட யார் இருக்கா?
போட்ட ஆனால் அழுதுட்டு நடக்க முடியாது.
நீ கலெக்ஷன் பண்ணக்கூடாது, ஞாபகத்துல வச்சுக்க, கொடுக்கணும்.
நான் இப்போ வளையல் நான் போட.
நீ அதை போய் எட்டுண்டியா?
ஆமா, என்கிட்ட தான்.
அவன் அழுவான் இல்லைன்னா நீ இப்படி நான் போய் எட்டாரு.
விட்டுறாத என்ன, அது உங்கள் பங்கு.
அழுது சவுண்டும் கேட்காது அஞ்சலி.
சின்ன பையன்.
வேண்டாம், அழுது சவுண்டும் கேட்காது.
ஆ சரிங்க, அப்ப அங்க போயிருங்க, நான் கூப்பிடட்டா?
நீர் கொஞ்சம்.
உங்களுக்கு கொண்டு போறேங்க.